சுக்கிரன் உச்சமாகிறது தப்பு இல்லை. அந்த இடத்துல வேற ஏதாவது அசுப கிரகம் அமைந்தால், இப்போ ராகுவோ இல்லைன்னா சனியோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைன்றது நிம்மதியை கெடுக்கும், நிம்மதி இல்லாமல் போயிடும். பொருளாதாரம் கையில் காசு பணம் இருந்துச்சாலும் நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கையில் இவங்க தடம் புரள வாய்ப்பு இருக்குது. தீய பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ நட்பு வட்டாரங்கள் அப்படின்றது வந்து சிறந்த நட்பு வட்டாரங்கள் இருக்கும்பொழுது வாழ்க்கையில் இவங்க வெற்றி பெறுவாங்க. அதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்த லக்னத்துக்கு நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கணும். அதையும் தாண்டி உங்களுக்கு என்ன தசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கின்னு ஒவ்வொரு முக்கியமான காலகட்டத்திலையும் சிறந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆய்வு பண்ணி திருமணம் செய்யக்கூடிய காலகட்டம் சிறந்த நேரமாக இருக்கணும்.